சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறியது. நாளை இந்த நாளில் உன் வீட்டில் இந்த மாற்றத்தை நான் ஏற்படுத்தியே தீருவேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீர வேண்டும் என்பது விதியானால் யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ உறுதியாகவும் மன நிறைவோடும் பெறக்கூடிய நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. சாயப்பா நமக்கு எந்த விஷயத்தை நடத்துகிறார், நம் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களை நம்மை உணர வைக்கிறார், அதிலும் குறிப்பாக இந்த நாட்களில் நாம் இல்லத்தில் நடத்தக்கூடிய விஷயம் என்ன என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நாட்களில் எல்லாம் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வருகின்றேன். சாயப்பா உன்னை தேடி வந்து உனக்கு அத்தனை நன்மைகளையும் செய்யும் பொழுது அதை நீ பெறாமல் சென்று விட்டாயானால் அதன் பிறகு எதற்கும் நான் பொறுப்பு கிடையாது. நான் உன்னை தேடி வருகின்ற தருகின்ற விஷயங்களை பெறாமல் விட்டுவிட்டு அதன் பிறகு இந்த சாய்பாபாவின் மீது நீ கை நீட்டி சாயப்பா எனக்கு எதையும் நடத்தவில்லையே என்று சொல்லிவிடக்கூடாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா உன் இல்லம் தேடி வருவதும் உனக்கான ஒரு விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதும் சாதாரணமான காரியமா? எத்தனையோ தெய்வங்கள் உன்னை சுற்றி நிற்கின்றது. ஆனால் இதை உணராமல் நீதான் உனக்கு யாரும் இல்லை, என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான தேடல்கள் என்றோ முடிவடைந்து விட்டது. நீ எதிர்பார்த்த வெற்றியை என்றோ பெற்றுவிட்டாய். ஆனால் இன்னமும் அதை உணராமல் நீ நிற்கின்றாய். அதற்கு எல்லாம் ஒரே காரணம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள். எதுவெதுவெல்லாமோ உன் முன்னால் நின்று உனக்கான மிகப்பெரிய கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் பேர் அதிசயங்களை நீ பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நம் வாழ்க்கை எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது என்பதனையெல்லாம் நீ இன்னமும் கண்டு கொள்ளவில்லை என்றால் ஏதோ ஒரு தவறு உன் பக்கம் இருக்கிறது என்று தானே அர்த்தம். ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறை நடத்தி கொண்டிருக்கிறது என்று தானே அர்த்தம். இதனை நீ உணர வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உணர்ந்து புரிந்து நீ நடக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. சாயப்பா சரியாக உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை மாற்றங்களும் நடக்கக்கூடிய நேரங்களில் நான் வந்திருக்கின்றேன். இதையெல்லாம் கடந்து நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உறுதியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும்பொழுது உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணரக்கூடிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள், இந்த சாயப்பா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையின் பொக்கிஷங்கள் என்பதனை மறந்து விடாதே. நமக்கு நல்லதை எடுத்துச் சொல்ல யாரும் இல்லை என்றதும் என் குழந்தை, நீ தேவையில்லாத பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றாய். தேவையில்லாத பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் செய்வதோடு மட்டுமில்லாமல் நீயும் பல தவறுகளுக்கு ஆளாகி நின்று விட்டாய். ஆனால் என் குழந்தை, அந்த தருணங்களை எல்லாம் நீ கடந்து வர பழகி ஆயிற்று. அந்த தருணங்களை எல்லாம் நீ தாண்டி வந்தாயிற்று. இனிமேல் நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இன்றோ நேற்றோ நடந்துவிட்ட விஷயங்கள் அல்ல. பல காலங்களாக பல போராட்டங்களை தாண்டி உனக்கான வெற்றிக்காக நீ அங்கே முட்டி மோதிக்கொண்டிருக்கிறாய். எப்பொழுது நமக்கு நல்லது நடக்கும் என்று தெரியாமல் என் குழந்தையை நீ வேதனைப்படுகிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உண்மையானது. சாயப்பா எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்துத்தான் வைத்திருக்கிறேன். எப்பொழுது உனக்கு எதை நடத்த வேண்டும், எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதனை நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக தாண்டி வர வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ கடந்து வர வேண்டும். இனிமேல் என் குழந்தை எந்த ஒரு மாற்றத்தையும் நீ விட்டு விடாதே. எந்த ஒரு திருப்பத்தையும் நீ கவனிக்காமல் சென்று விடாதே. நீ நிச்சயமாக உன் அப்பா சொன்ன வார்த்தைகளை கேட்டு முடித்து விட்ட பிறகு இதுவரையிலும் உனக்கு என்ன நடந்தது என்று யோசிக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எத்தனை சந்தோஷங்களை இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்திருக்கிறாய் என்று, எத்தனை நன்மைகளை இந்த வாழ்க்கையில் நீ இழந்திருக்கிறாய் என்று, உனக்கென நான் என்னவெல்லாம் கொடுக்கின்றோமோ அதையெல்லாம் நீ பெற்றுக்கொண்ட பிறகு கூட அதனை உணராமல் இருந்ததை இனிமேலாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, சூழ்ச்சிகள் சுற்றி வரும்போதுதான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வேண்டுமென்றே உன்னை பாதிப்பிற்கு ஆளாக்குகின்றார்கள். நீ எந்த நிலைக்கு ஆளாக்க வேண்டும் என்று அதை செய்தார்களோ அதை நீ சரியாக கடைபிடித்து கொண்டிருக்கின்றாய். அவர்களின் எண்ணங்கள் போலவே நீயும் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாய். அவர்கள் நினைத்தது போலவே நீயும் மாறிவிட்டாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக கவனிக்காமல் அவர்கள் செய்ய நினைத்தது ஒவ்வொன்றையும் நீ உண்மையானதாக மாற்றிவிட்டாய் என்பதுதான் இங்கே நடந்திருக்கின்றது. ஓரிடத்திற்கு உன்னை வரவிடக்கூடாது என்று நினைத்தால் அவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்வார்கள். நீயும் அவர்களின் சூழ்ச்சிகளுக்குள் கட்டுப்பட்டு அந்த இடத்திற்கு செல்லாமல் இருக்கிறாய். இது நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறல்லவா? இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இன்னல்களை கொடுத்து உன்னை அவர்கள் நினைத்தது போல் ஆட்டுவிக்கலாம் என்று ஆசைப்படுகின்ற இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை, எப்பொழுதுமே நீ எதையுமே இழந்து விடாதே. நான் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக கொடுத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்க முடியுமா? நீ சிறு பிள்ளையா? இப்படி தவறுகள் நடக்கிறது, வாழ்க்கையில் பிரச்சனைகள் நடக்கிறது என்றவுடன் நீ விழித்து கொள்ள வேண்டாம். என் குழந்தை, நீ சுதாரித்து கொள்ள வேண்டாமா? இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உனக்காக நான் தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுதாவது சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் நிச்சயமாக உன் செவிகளை சென்று சேரும் என்று நம்புகிறேன். நாளைய விடியல் அத்தனையும் நீ மறந்துவிடு. இதுவரையிலும் நடந்த விஷயங்கள், நீ பட்ட அவமானங்கள், நீ பட்ட துன்பங்கள், நீ பட்ட சோதனைகள் என்ற அத்தனையும் மறந்துவிடு. இனி என்ன நடக்கப் போகிறது இந்த நாட்களில் மங்களகரமான விடியலாக உனக்கு கிடைக்கும் பொழுது இந்த நாளில் நீ எதை செய்ய நினைக்கிறாயோ, எது உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ உனக்கானதாக மாற்றிவிட நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் அடிப்படையாக கொண்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நேரம் உனக்கு நான் த இருந்து தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ நிச்சயமாக உறுதியாக பெற வேண்டும். உன் முன்னால் நான் வருகின்ற இந்த நொடிப்பொழுது உனக்கு நிச்சயமாக பேரதிசயம் நடக்கும். இந்த நாட்களில் அத்தனை தெய்வங்களையும் உன் இல்லத்திற்குள் இந்த சாயப்பா அழைத்து வருகின்றேன். அத்தனை பெண் தெய்வங்களுக்கும் காவலாக நிற்கின்ற உன் சாயப்பா நாளை அத்தனை பெண் தெய்வங்களையும் உன் இல்லத்திற்கு நான் நிச்சயமாக கொண்டு வந்து நிற்கின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உன்னை சோதனைக்கு ஆளாக்குகின்றவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடித்து உனக்கான நன்மைகளை நான் கொண்டு வந்து தருகின்றேன். இதை விடவா ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கை நீ கண்டுவிட முடியும்? இதை விடவா ஒரு திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் யாரும் உனக்கு தந்துவிட முடியும்? சாயப்பா சொன்ன சொல் மீறமாட்டேன். நாளை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ போடுகின்ற கோலத்தில் நடுவே மஞ்சளும் குங்குமமும் நிச்சயமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரை கொஞ்சம் தெளித்து விட்டு செல். நிச்சயமாக அத்தனை பேரையும் நான் ஒரே நேரத்தில் உன் வீட்டிற்குள் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். ஒரே நாளில் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களை எல்லாம் விலக்கி நீ விரும்புகின்ற சந்தோஷங்களை நீ உன் வாழ்க்கையாக மாற்ற என்னாலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வர நான் உறுதியாக நிற்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ உன்னுடைய வெற்றியை உறுதியாக கொண்டு உன் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொண்டு எப்பொழுதும் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை நீ என்னாலும் தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.